அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பைத்தனுன் சுஜையா கான் யூனுஸ் ரஃபா போன்ற வந்து பகுதிகளில் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் இராணுவத்துக்கு நாளுக்கு நாள் வந்து இழப்பு அதிகரித்து கொண்டு தான் வந்து போறது. இந்த யுத்தத்தினுடைய வந்து கொண்டு தாக்குதல் வந்து வீச்சு அல் கசாம், அல் குதூஸ் போன்ற வந்து கொண்டு இயக்கங்கள் அந்த இராணுவத்தால அதிகரிச்சிருக்கிற இந்த சூழ்நிலையில இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் அவர்களுடைய வந்து கொண்டு உயிருக்கு வந்து பயந்து ஓடக்கூடிய வந்து ஒரு நிலையை அந்த காசால வந்து கொண்டு மண்ணில் வந்து நாங்க பான பார்க்கக்கூடியதாகவும் வந்து இருக்கிறார். பல வீரர்கள் வந்து கொண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கைது செய்யப்பட்டவங்களோட வந்து சரியான வந்து அந்த எண்ணிக்கையை ஹமாஸ் வெளியிடாம வந்து போனாலும் பல வீரர்களினுடைய வந்து கொண்டு மரண அச்சுறுத்தல் வந்து கொண்டு இருக்கிறதுனால காசால இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் இராணுவ வீரர்கள் போரிட வந்து மறுத்து வரும் இந்த நிலையில உள்நாட்டு குழப்பத்துக்கும் வந்து கொண்டு பெஞ்சமின் நெதன்யாகு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் முகம் கொடுத்து கொண்டிருக்கிற அவருடைய கவர்மெண்ட்டும் அவர் இது மாதிரியான வந்து நேர காலங்கள்லையும் வந்து கொண்டு அவருடைய கிரேட்டர் வந்து இஸ்ரேல்னு சொல்லி அந்த கனவை வந்து கொண்டு நனவாக்கணும்னு சொல்லி அவர் அந்த மமதையில அந்த நிலையில வந்து இருக்கிற காரணம் அவரோட ஆட்சியை வந்து காப்பாற்றிக் கொள்றதுக்கு ஒரு நோக்கமாக வந்து கொண்டுதான். அவருக்கும் தெரியும் இந்த கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்லி அந்த திட்டத்தை அவரால் நிச்சயமா வந்து செயல்படுத்துறதுக்கு வந்து ஏதான். ஏன் காரணம்னு சொல்லி கேட்டா ஒரு சின்னொரு நிலப்பகுதியை வந்து கொண்டு அந்த காசா மண்டை வந்து சரி மண்ணை சரி வந்து கொண்டு ஹமாஸை வந்து ஒழிச்சி அந்த இடத்தை வந்து கொண்டு முழுசா வந்து கொண்டு கைப்பற்றத்துக்கு இயலாத இந்த பெஞ்சமின் நெதன்யாகு கிரேட்டர் இஸ்ரவேல்னு சொல்லி அந்த திட்டத்தை வந்து பைத்தியக்காரத்தனமா வந்து கொண்டு உலகளாவிய வந்து ரீதியில பிரச்சாரம் பண்ணியதையும் அவருக்கு வந்து கொண்டு உடந்தையா உள்ள வந்து பல வெளிநாட்டு ஊடகங்களும் அவரிட வந்து பேச்சை வந்து வந்து கேட்டு கிரேட்டர் இஸ்ரேல் என்று சொல்ற அந்த திட்டத்தை வந்து கொண்டு படு பயங்கரமான வந்து முறையில நெதன்யாகு கையால போவதான வந்து செய்திகளும் அன்றாடம் பரப்பி கொண்டு தான் வந்து வாருது. ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு நேஷனல் மீடியாக்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, எந்த ஒரு யூடியூப் சேனல் எடுத்தாலும் நெதன்யாகுவை வந்து கொண்டு ஒரு வீரமிக்க வந்து ஒரு பிரதமராகவும் காட்டிக்கொண்டு போறது மட்டுமல்லாம இந்த கிரேட்டர் இஸ்ரவேல்னு சொல்லி இந்த திட்டத்தை வந்து உள்ளடக்கி இதை சம்பூர்ணமா வந்து காசாவை வந்து அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாரன்னு சொல்ற அந்த விஷயத்தை இந்த யுத்தம் வந்து அறுநூத்தி எழுபத்தி எட்டு நாளை வந்து கடந்து வைத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அவர் சொல்றதும் வந்து கொண்டு இது ஒரு வேடிக்கையாக வந்து கொண்டு உலகத்துல வந்து அநேகமான வந்து மக்கள் இன்றைக்கு வந்து கொண்டு பேசவும் வந்து தொடங்கிட்டு ஐடிஎஃப் ராணுவ வீரர்கள் ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் ராணுவ வீரர்கள் போரிட வந்து மறுக்கிற வந்து நிலையில உள்நாட்டு வந்து குழப்பங்களும் வந்து அதிகரிச்சிருக்கிற நேரத்துல ஒரு லட்சம் வந்து கொண்டு ஆர்மி வந்து கொண்டு இஸ்ரேலியா இராணுவத்துக்கு வந்து தேவையும் வந்து பட்டிருக்கிறார். இந்த ஒரு லட்சம் இராணுவ வீரர்கள் கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்ற திட்டத்துக்கு உள்ளடங்குறேன்னு சொன்னாக்கா இந்த ஒரு லட்சம் வந்து கொண்டு ஆர்மி காசாக்கு மட்டும்தான் இவங்களுக்கு வந்து தேவைப்பட்டிருக்கு. ஏண்டா காசால வந்து ஹமாஸை வந்து ஒழிக்கிறதுக்கு இயலாத ஒரு ஆர்மி தட்டுப்பாடு வந்து கொண்டு இவங்களுக்கு இருக்கிற இந்த நிலையில கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்ற திட்டத்தை இவர் அமுல்படுத்துமேயானால் அதுக்கு எத்தனை லட்சம் வந்து ஆர்மி இவருக்கு தேவைப்படும், எவ்வளவு யுத்த தளபாடங்கள் தேவைப்படும் சொல்றதை யூகிச்சு வந்து பாருங்க. இந்த அடிப்படையில வந்து கொண்டு இந்த ஒரு லட்சம் ஆர்மி இன்றைக்கு வந்து ஐடிஎஃப் இராணுவத்துக்கு வந்து தேவைப்பட்டிருக்கிற இந்த நிலையில, அப்ப இதுக்கு முன்னால வந்த இராணுவ வீரர்களினுடைய இழப்பு இதோட வந்து கொண்டு ஒரு ஒத்து வந்து போகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட, அதாவது ஒரு லட்சம் வீரர்கள்ட்ட பற்றாக்குறைச்சின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த ஐடிஎஃப் இராணுவத்துக்கு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் வந்து கொண்டு மரணம் அடைந்து இருக்கக்கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் தான் அதிகமா இருக்கு என்றே வந்து என்னுடைய வந்து முன்னைய காணொலிகள்லையும் நான் இது சம்பந்தமா வந்து சொல்லியிருக்கிறேன். ஐடிஎஃப் வந்து இராணுவம் வந்து கொண்டு இன்றைக்கு பயந்து ஹமாஸுக்கு நடுங்கி உயிர்களை வந்து கையில வந்து பிடிச்ச வண்ணம் ஓடிக்கொண்டு வந்திருக்கிற இந்த நிலையில ஐடிஎஃப் ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுடைய ஆயுதங்களை வந்து ஹமாஸ் கைப்பற்றுறதும் அவர்களுடைய யுத்த பீரங்கிகள் மீது வந்து தாக்குதல் நடத்துறதும் அந்த யுத்த பீரங்கிகள் பல யுத்த பீரங்கிகள் இன்னமும் வந்து ஹமாஸினுடைய கைவசம் இருப்பது வருகிற வந்து காலத்துல ஈரானுக்கு இதனுடைய வந்து கொண்டு பார்ட்ஸ்கள் வந்து கொண்டு ஏற்றுமதி செய்யப்பட்டால் ஈரான் இதனுடைய வந்து கொண்டு டெக்னாலஜி டெக்னாலஜிகளை வந்து கொண்டு எடுத்துக்கொண்டு சொல்லி சொன்னாக்கா ரிவர்ஸ் என்ஜினியரிங் வந்து செய்கிற ஈரானினுடைய வந்து கொண்டு விஞ்ஞானிகள் சிறந்து உலகத்துல வந்து விளங்குவதனால வந்து இதே மெர்காவா டேங்க் இடைம்பிட வந்து கொண்டு தாக்ஷனா அதாவது வந்து கொண்டு டெக்னாலஜிகள் வந்து கொண்டு அதிகப்படுத்தி வந்து ஈரான் வந்து கொண்டு நல்ல வந்து கொண்டு மெர்காவா டேங்குகளை வந்து கொண்டு அவங்களோட நாட்டுகள்ல வேறு பெயர்களில் உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே வந்து இருக்கிறது. இந்த நிலையில வந்து கொண்டு ஹமாஸை தோக்கடிக்கிறதுக்கு இயலாத வந்து கொண்டு இந்த இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் இராணுவம் அந்த நாட்டிலிருந்தும் வந்து கொண்டு பல வந்து நாட்டுகளுக்கு வந்து வெளியாகி கொண்டு வந்து இருக்கிறார். கிரீஸ் வந்து போன்ற நாடுகளை வந்து கொண்டு இன்றைக்கு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களை மட்டுமல்லாமல் அந்த நாட்டு வந்து குடிமக்களையும் அதாவது இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு குடிமக்களையும் வந்து கொண்டு இன்றைக்கு விரட்டக்கூடிய வந்து நிலைக்கு ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான வந்து இந்த கிரீஸும் வந்து கொண்டு அவங்கள் சில ஏற்பாடுகளை வந்து வந்து எடுத்து அதன்படி செயல்பட்டு கொண்டும் வந்து வார ஐரோப்பிய நாடுகள்கிட்ட வந்து யூதர்களினுடைய வந்து கொண்டு போக்குகளுடைய வந்து இதுகளை வந்து பார்த்து மனித படுகொலைகளை வந்து செய்கிற இந்த ஆக்கிரமிப்பு வந்து கொண்டு யூதர்களை இன்றைக்கு வெறுக்கக்கூடிய நிலைக்கு ஐரோப்பிய அதாவது கிறிஸ்டிய நாடுகள் வந்து கொண்டு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். யூதர்கள் என்று சொல்லி சொன்னாக்கா ஐரோப்பிய நாடுகள்ல வந்து முன்னே வந்து ஒரு காலத்துல வந்து நல்ல வரவேற்பு வந்து அவர்களுக்கு வந்து இருந்த. ஆனா இந்த காசா யுத்தம் தொடங்கி இந்த அறுநூத்தி எழுபத்தி எட்டு நாள் இந்த போக்குல வந்து கொண்டு யூதர்கள் யாருன்னு சொல்லி இது ஐரோப்பிய நாடுகளில் உள்ள அரசாங்கம் அல்ல நான் சொல்றது, அந்த நாட்டில வந்து வாழும் வந்து கிறிஸ்டிய வந்து பெரும்பான்மை மக்கள் புரிந்து கொண்டதன் வந்து விளைவு இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் இன்றைக்கு வந்து கொண்டு இஸ்ரவேலை வெறுக்கக்கூடிய வந்து நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அரபு மண் அதாவது பலஸ்தீனியர்கள்ட்ட வந்து கொண்டு நிலத்தை வந்து கொண்டு புடுங்கி அந்த நாட்டை அவங்கள்ட்ட வந்து கொண்டு கையகப்படுத்தி கொண்டு அந்த பலஸ்தீனியர்கள்ட்ட வந்து கொண்டு மண்ணில் விளையிற வந்து கொண்டு ஒவ்வொரு செல்வத்தாலையும் வந்து கொண்டு இன்றைக்கு கோடி ட்ரில்லியன்கள்ல வந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த யூதம் நாடு இந்த யூத குடிமக்கள் பலஸ்தீனர்கள்ட்ட வந்து சொத்துக்களை வந்து வச்சுத்தான் வந்து சூறையாடி இன்றைக்கு வெளிநாட்டிலையும் வந்து கொண்டு இதர நாடுகள்லையும் வந்து கொண்டு சொத்துக்களை வந்து வாங்கி உலகத்துல வந்து கொண்டு மதிப்பு பெற்ற ஒரு சமூகமாக வந்து உலகத்துக்கு காட்டி கொண்டு வந்து வாழ்றது. இதை அடிப்படையில வந்து கொண்டு யுஎன்ஏ செக்யூரிட்டி கவுன்சிலால வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறதுக்கு இருக்கிற அந்த தீர்மானத்தை சில ஐரோப்பிய நாடுகள் வரவேற்கிறதுக்கு இருக்கிற அந்த அரசாங்கத்துல சில பாகுபாடு காட்டுற வந்து பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்து போன்ற வந்து நாடுகளும் அவங்க முன்னால் விட்டு பின்னால வந்து கொண்டு சில வந்து செயல்களை வந்து கொண்டு வந்து பலஸ்தீனத்துக்கு எதிராக செஞ்சு கொண்டு இருக்கிறதான வந்து ஒரு நிலையை நாங்க இன்றைக்கு வந்து காண்கிறோம். இந்த அடிப்படையில பல நாடுகள் இன்றைக்கு வந்து அந்த நாடுகளினுடைய பொதுமக்கள் பலஸ்தீனுக்கு வந்து ஆதரவு அளிக்கிறதுக்கு வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரே கேள்வியை தான் கேட்கறதுக்கு வந்து இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா சொந்த வந்து பலஸ்தீனர்கள் அந்த மண்ணை வந்து கொண்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவங்கள் யாருன்னு சொல்ற கேள்வியை தான் வந்து கொண்டு இன்றைக்கு கேட்கறதுக்கும் கே கேட்கக்கூடிய வந்து நிலைக்கும் ஒவ்வொருவரும் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய சுதந்திர பூமி அவர்களுக்கு வந்து கொடுக்கறத விட்டுட்டு யுஎன்ஏ செக்யூரிட்டி கவுன்சிலால வந்து கொண்டு வர வந்த ஒவ்வொரு வந்து தீர்மானத்தின் அடிப்படையில தான் இது நடக்கும்னு சொல்லி அமெரிக்கா அவங்கள்ட்ட வந்து வீட்டோ வச்சு அதை வந்து கொண்டு காலப்போக்கில் இல்லாம அந்த மாதிரியான நிலையொன்று வார நேரத்தில் அதுக்கு எதிராக வாக்களிச்சு அந்த மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் பல விதமான வந்து துன்புறுத்தல்களை வந்து கொண்டு அமெரிக்கா அன்று தொற்றும் இன்று வரைக்கும் இந்த இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மன் போல வந்து கொண்டு நாடுகள் இஸ்ரேல் சார்பு கொள்கையை வந்து எடுத்துக்கொண்டு அந்த மண்ணில் உள்ள வந்து உண்மையான வந்து பலஸ்தீனர்களுக்கு இந்த அநியாயத்தை வந்து செஞ்சு கொண்டு வாருது. இதை பத்தின வந்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்றதை வந்து கொண்டு உங்களோட கொமெண்ட்ஸ்கள் வந்து மூலம் வந்து கொண்டு பதிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இது மாதிரியான வந்து நியூஸ்களோட உங்களோட வந்து கொண்டு நான் மீண்டும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.